கவிதை கவிதை அது கற்பனையின் குழந்தை, மெய் சுமக்கும் பொய், வார்த்தைகளின் மாயாஜாலம், மனதை குத்தும் கூர்வாள், ஆழமான ஆச்சரியம், தோண்ட தோண்ட புரியும் புதையல். சில நேரங்களில் ஒரு பக்க கட்டுரை உணர்த்த முடியாததை ஓரிரு வரி கவிதை உணர்த்திவிடும். கவிதைக்குள் எவை அடக்கம்? கவிதை ஒரு ஞான ஒளி, பிரபஞ்ச வெளி, அது மனதின் தீரா வழி. இந்த உலகில் அழகை வாசிக்க வல்ல ஒரே மொழி. கவிதை எப்போதெல்லாம் வரும்? ரசிக்க பழகு, ரசனையின் உச்சம் கவிதை. சிரிக்க பழகு, மகிழ்ச்சியின் உச்சம் கவிதை. அழுததுண்டா? துயரத்தின் உச்சமும் கவிதைதான். கவிதை கனவிற்கும் நினைவிற்கும் இடைப்பட்ட ஓர் நொடியில் கிடைக்கும். காதலுக்கும் கலவிக்கும் இடைப்பட்ட ஓர் அடியில் நிறைந்து கிடக்கும். கவிதை யாருக்கெல்லாம் வரும்? கனவு வருகிறதா? உனக்கு கவிதை வரும். காலத்தை நோக்கிய கற்பனை உள்ளதா? உனக்குள் கவிதை உள்ளது. முதலில் படிக்கத் துவங்கு, நீ படைத்து விடுவாய். என்ன படிக்கலாம்? பாடம் மட்டுமே படித்தது போக கொஞ்சம் பாட்டும் படி. தேற்றங்கள் மட்டுமே படித்தது போக கொஞ்சம் தென்றலையும் படி. விடிய விடிய படித்தது போக கொஞ்சம் விடியலையும் படி. ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரமாவது தொழில்நுட்பத்தை தூர வைத்து உன் தொலை உணர்வில் தொலை. கவிதை வருமோ இல்லையோ, கட்டாயம் உன் கற்பனை வளரும். கற்பனைதானே கண்டுபிடிப்புகளின் தாய். கவிதை ஒரு பித்து. அது மிக நெருக்கமான நேரத்திலிருந்தும் பிறக்கும், மிக தொலைவான தூரத்திலிருந்தும் பிறக்கும். கவிதை ஒரு மழை. அது குடிசை ஓட்டிலும் விழும், அடுக்குமாடி வீட்டிலும் விழும். கவிதை ஒரு உணவு. படைத்தவர் பக்குவத்தை பொறுத்து சுவைக்கும், சமைத்தவர் மனத்தை பொறுத்து மணக்கும். கவிதை ஒரு சிரஞ்சீவி. காலத்திற்கேற்றார் போல் பிறக்கும், காலம் கடந்தும் உயிரோட்டம் இருக்கும். கவிதை அது காற்று. சில நேரம் சில்லென குளிர்ந்து பேசும், சில நேரம் வெப்ப அனலாய் வீசும். கவிதை ஒரு நெருப்பு. அது வீட்டிற்கு விளக்காகவும் எரியும், வீர விடுதலைக்கு வித்தாகவும் எரியும். கவிதை என்பது விதை. விதைத்தவன் உறங்கினாலும் விதை உறங்குவதில்லை. கவிதை ஒரு ஆயுதம். பூப்பறிக்கவும் தூக்கலாம், புரட்சி செய்யவும் தூக்கலாம். பல லட்சம் கவிதைகள் உண்டு இங்கு. இன்னும் பல கோடி வரினும் அனைத்தையும் விழுங்கிச் செரிக்கும் சிறப்பு வாய்ந்தது நம் தமிழ். பல ஆயிரம் கவிஞர்கள் இருந்தனர் இங்கே. ஆனால் சமீப காலமாக ஏனோ கவிதை பிறப்புதான் குறைந்து விட்டது. நண்பனே, மாணவியே, மாணவனே, போதும் நீ ஃபார்வர்ட் செய்தது. அதிகம் கேள், படி, ரசி, ருசி, சிரி, சிந்தி, எதையாவது எழுது. உன்னவர்களுக்காக வேணும் நீயே எழுது, உன்மொழியில் வாழ்த்து.
உனக்குள் ஒரு கவியை தேடு. நீ முயற்சிக்காத வரை அது முளைக்காது. வருவது வரட்டும், கிறுக்கி கொட்டு, ஒரு நாள் அழகாய் மாற்றிக்கொள்ளலாம். அழுத்தி எழுதி வை, அப்புறம் திருத்திக் கொள்ளலாம். ஆபாசமாக உள்ளதா உளறி வை, பின்னர் தணிக்கை செய்து வெளியிடலாம். மனதின் அழுக்கை அப்படியே எழுதிவிடு, பின்னாளில் சலவை செய்து கொள்ளலாம். வா, கற்பனை சிறகை விரி, கலை சிந்தனையில் மித. கவி அரங்கேற்ற மேடைக்கா பஞ்சம், இதோ நானும் இந்த யூடியூப் செயலியில் தஞ்சம். நன்றி.